Have you ever recognize about that? உங்களுக்குள் இருக்கும் உங்களை நீங்கள் என்றைக்காவது கண்டறிந்தது உண்டா? நம்ம கண்டறிவதே கிடையாது. ஏன்னா மற்றவனை பற்றி என்ன கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். யார் என்ன போஸ்ட் போட்டிருக்கான், இன்ஸ்டாகிராமில் என்ன ஃபோட்டோ போட்டிருக்கான், நடிகர்கள் என்ன செய்கிறார்கள், டிவியில் வர செலிபிரிட்டிகள் என்ன பண்ணுகிறார்கள், யாருக்கு யாருக்கு என்ன, எதனால எது போகுது, அடுத்தவனை பற்றி நீங்கள் கவலைப்பட்டு இருந்தால் உங்களை பற்றி எப்போ கவலைப்படுவீங்க? அடுத்தவர்களோடு பேசுவதை நிறுத்துங்கள், உங்கள் மனதோடு முதலில் பேசுங்கள். That's a first important thing that you need to do for yourself. உங்களுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் தான். உங்கள்கிட்ட பேசுங்க, உங்கள் ஸ்ட்ரென்த் என்னன்னு பேசுங்க. அழகாக ட்ரெஸ் பண்ணி கண்ணாடி முன்னால் நின்று கொஞ்சுறீங்கல்ல, அதே நேரத்தில் உங்கள் மனதோடு பேசுகிற மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் உங்களை பற்றின உயர்வான பிம்பமும் எண்ணமும் வரும். நானும் உங்களை மாதிரி வந்தவன் தான், அப்போ நீங்களும் இந்த இடத்துல வந்து நாளைக்கு நிற்கலாம். நீங்களும் நானும் வேற அல்ல, அதான் உண்மை. ரெண்டாவது, நம்ம மாதிரி ஆளுகள்லாம் ஜெயிச்சாங்கன்னா தான் நம்ம மாதிரி ஆளுகளுக்கு நல்லது கெட்டது செய்வாங்க. ஏன்னா கஷ்டம் பார்த்து வளர்ந்த பிள்ளைக்கு தான் கஷ்டம்னா என்னன்னு தெரியும். இந்த கூட்டத்திலேருந்து ஒருத்தன் ஜெயிச்சா 10 பேரை 100 பேரை காப்பாற்றுவான், காப்பாற்றுவா. ஏன்னா கஷ்டம் நீங்கள் பார்த்துருக்கீங்க.